பாருங்கள், பெரிய தார் ரோடு, டபுள் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு ஒரு 6 சென்ட் இடம் இருக்குது பாருங்கள். இதுதான் பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் கட்டடம், சைட்டு எல்லாம் நிறையா வந்துருச்சு. வடசித்தூருடைய ஊரை ஒட்டியே இருக்குது. அது ஊரை ஒட்டியே இருக்குது. 6 சென்ட் அப்படியே பாருங்கள், 6 சென்ட் இருக்குது. 6 சென்ட் இடம் மொத்தமாக நீளியாக போனாலும் உங்களுக்கு அது 6 சென்ட் கரெக்டாக அந்த அந்த கல் வரைக்கும் வருங்க. பாருங்கள், அந்த கல்லுக்கு இந்த பக்கம் வந்துடும் 6 சென்ட்டு. அப்படியே முன்னாடி ரோடு ஃபேஸ்லேயே 6 சென்ட் உங்களுக்கு இருக்குது. கிடைக்காது இந்த மாதிரி இடம். பாருங்கள், பின்னாடி வீடு கட்டி முன்னாடி கடை கட்டிக்கலாம். இப்படி ரோடு ஃபேஸில் பக்கத்தில் ஒரு பெரிய சைட் போட்டு எல்லா சைட்டும் சேல் ஆகிடுச்சு. இது பாருங்கள், கடை பக்கத்தில் பெரிய காம்ப்ளெக்ஸு, பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இதில் 6 சென்ட்டு பாருங்கள், அப்படியே 6 சென்ட். இதுலேருந்து தார் ரோடு ஃபேஸில் 6 சென்ட் கிடைக்கிறது பெருசு. பாருங்கள், வாங்கி விட்டால் எப்போ மோசமாகாது, நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். பாருங்க, முக்கியமான தார் ரோடு ஒட்டியே இருக்குது. நல்ல காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், பின்னாடி வீடு கட்டி முன்னாடி கடை கட்டிக்கலாம். எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. வடசித்தூர் ஊர் ஒட்டியே இருக்குது பாருங்கள். ஊர் ஒட்டி சைட்டு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். 6 சென்ட் இடம், ஃபென்சிங் பண்ணி 6 சென்ட் இடம் இருக்குது. பரபரப்பான ரோட்டில் இருக்குது, எப்போ மோசம் போகாது. அருமையான இடம் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.